அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு தேவையான எல்லா அம்சங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்தார்கள். அந்த வகையில் ஒரு மனிதன் வாழ்க்கையில் தோல்வியடையாமல், நஷ்டங்களை சந்திக்காமல், கை செய்தப்படுற மாதிரியான சூழ்நிலைகளை அவன் எதிர்கொள்ளாமல் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த விஷயங்களில் ஒன்று இஸ்திகாரா செய்கிறது. எந்த காரியத்தை செய்வதற்கு முன்னாலும் அது செய்யவா வேண்டாமா, அதை தொடவா வேண்டாமா, அதில் இறங்கவா வேண்டாமா என்று ஒரு தடுமாற்றம் வரக்கூடிய நேரத்தில், ஒரு நிலம் வாங்க போகிறோம், அந்த நிலத்தை வாங்குறதா வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷன் வருது. ஒரு இடத்துல பெண் பேசலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஒரு தடுமாற்றம் வருது. இந்த வியாபாரத்தை தொடங்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் வருது. இந்த இடத்திற்கு பயணத்துக்கு புறப்படலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி இருவேறான கருத்துக்கள் நம்முடைய உள்ளத்தில் ஓடுது. எந்த பக்கம் போகிறது, எதை முடிவு பண்ணுறது என்று தெரியாத அளவிற்கு தடுமாற்றமான நிலை ஏற்படுகின்ற பொழுது இந்த இஸ்திகாரா செய்ய வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள். ஏன்னா எந்த காரியம் நமக்கு வெற்றியை தரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அல்லாஹு தஆலா எதில் ஹைரை வச்சிருக்கிறான் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், அசா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ ஹைருல் லக்கும் வ அசா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ ஷர்ருல் லக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை வெறுப்பீர்கள், அது வேண்டான்னு நினைப்பீங்க, ஆனால் அதில் அல்லாஹு தஆலா ஹைரை வச்சுருப்பான். சில விஷயங்களை நீங்கள் பிரியப்படுவீங்க, ஆசைப்படுவீங்க, நடக்கணும்னு சொல்லி நினைப்பீங்க, ஆனால் அதுதான் உங்களுக்கு ஷர்ராக இருக்கும், ஆபத்தாக இருக்கும், முசீபத்தாக இருக்கும். அப்போ எதில் ஹைரு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. படைத்த ரப்புக்கு மட்டும்தான் தெரியும் எந்த விஷயம் நமக்கு ஹைரை தேடி தரும் அப்படிங்கிறது. அப்போ அல்லாஹ்விடத்தில் பொறுப்பை ஒப்படைத்து விட்டு, யா அல்லாஹ் சிறந்த முடிவை எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் இஸ்திகாரா செய்வது மிக பொருத்தமானதாக இருக்கும். அதுதான் தோல்வி அடையாமல் நம்மை பாதுகாக்கும். அல்லாஹ் அதை தான் விரும்புகிறான். அடியான் எல்லா விஷயங்களிலும் தன் பக்கம் மீள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான். நாமளாக ஒரு முடிவெடுத்து செய்யும் பொழுது அது அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்காது. யா அல்லாஹ், இதில் எந்த காரியத்தை செய்கிறதுன்னு எனக்கு தெரியலை, நீயே எனக்கு சரியானதை தேர்வு செய்கிறதுக்கு ஒரு வழியை காட்டு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் முழு பொறுப்பையும் சாட்டிவிட்டு அல்லாஹ் கொடுக்கிற முடிவின் பிரகாரம் நம் காரியத்தை திட்டமிட்டு அமைத்து கொண்டோம் என்றால் அது சரியான ஒரு வெற்றியை நோக்கி அந்த விஷயம் பயணிக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா காரியத்திலும் இந்த இஸ்திகாராவை கற்றுக் கொடுத்தார்கள். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஅல்லிமுனா அல் இஸ்திகாரத்த ஃபில் உமூரி குல்லிஹா கமா யுஅல்லிமுனா அஸ்ஸூரத்த மினல் குர்ஆன். குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சூறாவையும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை போன்றே எல்லா காரியத்திலும் இஸ்திகாரா செய்ய வேண்டும் என்பதையும் எங்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க என்று சொல்கிறாங்க. குர்ஆனில் ஒரு சூறா இறங்குச்சுன்னா உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஓதி காட்டிடுவாங்க, இப்படி ஒரு சூறா இறங்குச்சு, இந்த சூறாவெல்லாம் இறக்குனா அப்படின்ட்டு. அதே மாதிரி எந்த காரியத்தை நீங்கள் செய்வதற்கு முற்பட்டாலும் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் நீங்கள் உடனே இஸ்திகாரா செய்யுங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்று சஹாபாக்கள் சொல்கிறாங்க. பெருமக்கள் சொல்வார்கள், 4 விஷயங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ 4 விஷயங்கள் அல்லாஹ் தஆலா தடுக்க மாட்டான், நிச்சயமாக கொடுத்துருவான். இந்த 4 விஷயம் இருந்துச்சுன்னா இன்னொரு 4 விஷயம் கன்ஃபார்மாக கிடைச்சிரும். ஒன்று, மன் ஓத்திய ஷுக்குர் லம் யும்னஅல் மசீத். யாரிடத்தில் அல்லாஹிற்கு ஷுக்குர் செய்யக்கூடிய தன்மை இருக்கிறதோ, அந்த பழக்கம் இருக்கிறதோ, அல்லாஹு தாலா எதற்கு அவர் ஷுக்குர் செய்கிறாரோ அதை அல்லாஹ் அதிகப்படுத்தி கொடுத்துருவான், அதிகப்படுத்தாமல் விடவே மாட்டான். ரெண்டாவது, ஒமன் ஓத்திய தௌபா லம் யும்னஇல் கபூல். யாரிடத்தில் தௌபா செய்யக்கூடிய குணம் இருக்கிறதோ, அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு தேடக்கூடியவராக இருக்கிறாரோ, அல்லாஹ் அவருடைய அமல்களை கபூல் செய்யாமல் விடவே மாட்டான், கபூல் செஞ்சிருவான். மூன்றாவது சொல்கிறாங்க, யாரிடத்தில் இஸ்திகாரா இருக்கிறதோ அல்லாஹ் அவருக்கு ஹைரை காட்டாமல் இருக்கவே மாட்டான். நிச்சயமாக எது ஹைரோ அதை தான் அவனுக்கு அல்லாஹ் காட்டுவான். நான்காவது சொல்கிறார்கள், யாரிடத்தில் மஷ்வரா செய்யக்கூடிய பண்பு இருக்கிறதோ அல்லாஹ் சரியான முடிவை அல்லாஹ் அவருக்கு காட்டாமல் இருக்கவே மாட்டான். இந்த 4 விஷயங்கள் ரொம்ப அத்தியாவசியமானது. இந்த 4 இருந்துச்சுன்னா இந்த 4 கண்டிப்பாக கிடைச்சிரும். அதில் மிக முக்கியமானது, ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன்பு செய்யலாமா வேண்டாமா என்று தடுமாற்றம் ஏற்படுவதற்கு முன்பு முதல்ல மஷ்வரா செய்யணும், ரெண்டாவது இஸ்திகாரா செய்யணும். அல்லாமா நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், முதல்ல அல்லாஹு தாலா மஷ்வரா செய்யும்படி குரானில் சொல்கிறான், ரெண்டாவது அல்லாஹ்விடத்தில் இஸ்திகாரா தேடும்படி அல்லாஹ் சொல்கிறான். ரெண்டையும் செஞ்சுட்டு அதற்கு பிறகு ஒரு காரியத்தில் இறங்கும் பொழுது நிச்சயமாக அது நஷ்டத்தை ஏற்படுத்தாது அப்படிங்கிறாங்க. இஸ்திகாரானா என்ன? ஒரு காரியத்தை செய்யலாமா வேண்டாமான்னு தடுமாற்றம் வருது, 2 ரக்காத்து தொழுது அல்லாஹ்விடத்தில் அதற்கு பிறகு துவா செய்கிறது, யா அல்லாஹ் இந்த ரெண்டில் எதன் பக்கம் போகிறதுன்னு எனக்கு தெரியலை, இதில் எது எனக்கு ஹைராக இருக்கும் அப்படிங்கிறது உனக்கு மட்டும்தான் தெரியும், அதனால் எது ஹைரோ அதை எனக்கு காட்டிரு, எது ஷர்ரோ அதிலிருந்து என்ன தூரமாக்கிரு அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அதற்கு பிறகு அல்லாஹ் எதை செய்யணும்னு சொல்லி உள்ளத்தில் போடுறானோ அதை செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விஷயத்திலும் இதை கற்றுக் கொடுத்தார்கள். சஹாபாக்கள் அவங்க அதை ஃபாலோ பண்ணாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகிட்டாங்க. வஃபாத்தான பிறகு சஹாபாக்களிடத்தில் ஒரு சில குழப்பங்கள்லாம் ஏற்பட்டுச்சு. அதில் ஒரு குழப்பம் என்னென்னா, எந்த மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கபரை தோண்டுவது அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சு. ஏன்னா கபரை தோன்றதுல 2 வழிமுறை பின்பற்றப்பட்டுச்சு. ஒன்று, இன்னைக்கு நாம் செய்கிற மாதிரியான ஒரு வழிமுறை, ஒரு கரெக்டாக ஒரு 3 அடி அளவுக்கு ஆழத்தில் குழியை தோண்டுவோம். கரெக்டாக ஜனாசா வைக்கிற அளவுக்கு நீளத்தை வந்து கரெக்டாக அமைச்சிக்குவோம். எல்லாம் தோண்டி முடித்த பிறகு ஜனாசாவை வந்து தரையில் வைப்போம். தரையில் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து மண் விழாமல் இருக்கிறதுக்காக ஒரு கட்டை ஏதாவது ஒன்று வச்சு அதுக்கு மேலே வந்து ஃபுல்லாக மூடிட்டு அதுக்கு பிறகு மண்ணை போட்டு மூடுவோம். இது நாம் செய்யக்கூடிய ஒரு வழிமுறை. இதுவும் ஒரு முறை. இன்னொரு ஒரு முறை இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு சொன்னால், வளமையாக நாம் தோன்ற மாதிரி கபரை தோண்டிடுவாங்க. அதே 3 அடி அளவுக்கு ஒரு ஜனாசா வைக்கிற அளவுக்கு நீளத்தில் கபரை தோண்டிட்டு ஜனாசா அந்த கபரினுடைய உட்புற சுவரில் சைடில் வந்து ஒரு குழி தோண்டுவாங்க. ரெண்டு பக்கம் சுவர் இருக்குமா இல்லையா, அதில் ஏதாவது ஒரு சைடில் வந்து ஒரு குழி தோண்டி அதுக்குள்ளே ஜனாசாவை திணிச்சு வச்சுருவாங்க. உள்ளே திணிச்சு வச்சு வெளியே விழாமல் இருக்கிறதுக்காக ஒரு செங்கல் ஏதாவது ஒன்றை வச்சு தடுத்து வைப்பாங்க. இது வந்து இதுக்கு வந்து பிள்ளை குழி அப்படின்னு சொல்லி பேர். ஜனாசா குழியை தோண்டிட்டு அதுக்கு பிறகு சுவரில் வந்து இன்னொரு குழியை தோண்டி உள்ளே ஜனாசா வைக்கிறது, இதுக்கு பிள்ளை குழி அப்படின்னு சொல்லுவாங்க. மக்காவாசிகள் வந்து நாம் இன்னைக்கு குழி தோண்டி வைக்கிற மாதிரி அவங்க செய்வாங்க. மதினாவாசிகள்கிட்ட வந்து இந்த மாதிரி குழி தோண்டி உள்ள ஒரு சுவத்தில் இன்னொரு குழியை தோண்டி உள்ள ஜனாசா வைக்கக்கூடிய வழிமுறையை மதினாவாசிகள் பின்பற்றினாங்க. இப்போ இங்கே மதினாவாசிகளும் இருக்கிறாங்க, மக்காவாசிகளும் இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்கன்னா அவங்க இப்படி செய்யுங்கன்னு சொல்லிடுவாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ அவங்க தான் வஃபாத் ஆகியிருக்கிறாங்க. இப்போ எந்த வழிமுறையை பின்பற்றுவது அப்படிங்கிறதுல தான் வந்து சஹாபாக்களுக்கு மத்தியில் சின்ன தடுமாற்றம். அப்போது அவங்க வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அல்லாஹ்விடத்தில் இஸ்திகாரா செஞ்சாங்க. யா அல்லாஹ், எங்களுக்கு சரியான ஒரு தீர்வை எங்களுக்கு காட்டிடு. சில பேர் இப்படி செய்யணுங்கிறாங்க, சில பேர் அப்படி செய்யணுங்கிறாங்க, ஒரே குழப்பம் நீடிச்சுக்கிட்டே இருக்குது, நீயே சிறந்த முடிவை காட்டு அப்படின்ட்டு துவா செஞ்சுட்டு, தொழுது துவா செஞ்சுட்டு என்ன முடிவெடுத்தாங்கன்னா, ரெண்டு பேருக்கும் நாம் செய்தி சொல்லி அனுப்பி விடுவோம். அதாவது இந்த மாதிரி குழி தோண்டக்கூடியவர், அந்த மாதிரி குழி தோண்டக்கூடியவர், ரெண்டு பேருக்கும் செய்தி சொல்லி விடுவோம். யார் ஃபஸ்ட்டு வராரோ அதை நாம் முடிவு பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி செய்தி சொல்லப்பட்டது. அந்த பிள்ளை குழி தோண்டுவார்ல, அவர் தான் ஃபஸ்ட்டு வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த மாதிரி தான் குழி தோண்டி அடக்கம் செய்யப்பட்டது என்று சஹாபாக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ அல்லாஹு தாலாவிடத்தில் எந்த காரியத்தை செய்கிறது ஏற்றமானது அப்படிங்கிறத நாம் முடிவு பண்ணுறதுக்கு அல்லாஹ்விடத்தில் ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா சரியான முடிவை காட்டிடுவோம். இன்றைக்கும் கூட ஜனாசாவை அடக்கம் பண்ணுறதுல எது சிறந்தது அப்படின்னு சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி அடக்கம் செய்யப்பட்டதோ அந்த மாதிரி பிள்ளை குழி தோண்டி உள்ளே வைக்கிறது தான் ரெண்டு முறையில் சிறந்தது. ஆனால் இன்றைக்கி நாம் அப்படி செய்கிறதில்லை. ஏன்னா நம்முடைய மண் அதற்கு ஒத்துழைக்காது. அந்த மாதிரி உள்ளே திணிச்சு வைக்கிறது மண் சரிஞ்சிரும். நம்ம மண் அந்த மாதிரி ஒத்துழைக்காதனால நம்ம அப்படி செய்கிறோம். ஆனால் சிறந்தது எது அப்படின்னா அதுதான் சிறந்ததுங்கிறாங்க. அப்போ சிறந்த முடிவு அல்லாஹ் காட்டிதான் பாருங்க. இஸ்திகாரா செய்யும் பொழுது சரியான முடிவு அல்லாஹு தஆலா எட்டுவதற்கு அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைச்சிரும். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயங்களிலும் இஸ்திகாரா செய்யும்படி சொல்லி தந்தாங்க. இஸ்திகாரா செய்கிறது அப்படின்னா அதாவது ஹலாலான விஷயத்தில், ஆகுமான விஷயத்தில் தான் செய்யணும். அது ஹராமான விஷயத்திலையோ அல்லது தடுக்கப்பட்ட விஷயத்திலையோ அல்லது கடமையான விஷயத்தில் இஸ்திகாரா செய்யக்கூடாது. நான் அன்னைக்கு ஃபஜ்ரு தொழுவலாமா வேண்டாமா அல்லாட்ட கேட்கக்கூடாது. ஏன்னா ஃபஜ்ரு தொழுதே ஆகணும். மது குடிக்கலாமா வேண்டாமா அல்லாட்ட இஸ்திகாரா செய்வேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா மது குடிக்கவே கூடாது. எது வந்து செய்யவும் செய்யலாம் விடவும் செய்யலாம் அந்த மாதிரியான ஒரு விஷயமா இருக்குதோ அந்த விஷயத்தில், அதாவது முஸ்தஹப்பான விஷயத்தில், சுன்னத்தான விஷயத்தில் செஞ்சாலும் குற்றம் இல்லை விட்டாலும் குற்றம் இல்லை, அந்த மாதிரியான விஷயங்களில் தான் இஸ்திகாரா செய்யணும். இஸ்திகாரா செஞ்சிடும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சரியான பாதையை காட்டிடும். ரெண்டாவது வந்து தடுமாற்றம் ஏற்படும் போது தான் அந்த இஸ்திகாரா செய்யணும். ஒரு விஷயத்தை நாமளே முடிவு பண்ணிட்டோம், இது செஞ்சு தான் ஆகணும், இதை தான் செய்ய போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இஸ்திகாரா செய்யக்கூடாது. எதை செய்யணும்னு சொல்லியே முடிவும் வரல, அந்த மாதிரியான விஷயத்தில் தான் நம்ம இஸ்திகாரா செஞ்சு அந்த காரியத்தை மேற்கொள்ளணும். மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இஸ்திகாரா செஞ்சுட்டு அதற்கு பிறகு அல்லாஹ் ஒரு தீர்வை காட்டித்தானா அதை ஏற்றுக்கணும் முழு மனதோட. ஏன்னா இஸ்திகாரா செஞ்ச பிறகு செய்யப்படக்கூடிய காரியங்கள் நஷ்டமடையாது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிட்டாங்க. இஸ்திகாரா செஞ்ச பிறகு அல்லாஹ் ஒரு தீர்வை காட்டும் பொழுது அதை நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அல்லாஹுவினுடைய அந்த முடிவை நாம் தட்டி கழிக்கிற மாதிரி ஆயிரும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நாம் கவனத்தில் கொள்ளணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் எப்படி அல்லாஹ்விடத்தில் மீண்டு அல்லாஹ்வினுடைய தீர்வை தேடி அந்த மாதிரி காரியங்களை அமைத்து கொள்ள வேண்டும் என்று அவங்க நமக்கு சொல்லி தந்தாங்களோ அந்த மாதிரி நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா அப்படி நடப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.